இங்கே வந்திருக்கின்ற நம்மளுடைய மகளிர் குழு சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அறக்கட்டளை ஏகே அறக்கட்டளை, ஏங்கிறது அயோத்தி என்னுடைய தாய் பேர், காணாங்கிறது கற்பத்தேவர் என்னுடைய தகப்பனார் பெயர். அவர்களுடைய பெயரிலே நம்ம ஏகே அறக்கட்டளை நிறுவனம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்கி இன்று இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையின் நோக்கம் என்னவென்றால் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில். அதன் அடிப்படையில் பல்வேறு வகையான தொண்டு நிறுவனங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலவச அமரர் ஊர்தி வைத்து உள்ளோம். இலவசமாக அந்த பிரிசர் பாக்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்காக இரண்டு டிரைவர்கள், இரண்டு வாகன ஓட்டிகள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல் நம்மளுடைய அறக்கட்டளையின் சார்பாக இந்த தொகுதியில் சுமார் நாற்பதாயிரம் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினராக உள்ளார்கள். இதுவரை ஏறத்தாழ நூற்றி அறுபது கோடிக்கு மேல் மகளிர் சுய உதவிக்குழுக்காக கடன் பெற்று கொடுத்துள்ளோம். அந்த கடனை முறையாக திருப்பி செலுத்தியதால் தொடர்ந்து வங்கிகள் மூலியமாக நம்மளுடைய மகளிர் குழுக்களுக்கு, அதாவது இந்த பிரைவேட்டில் வங்கியில் கரெக்டாக லோன் கட்டிட்டா ஃபோன் பண்ணி கூப்பிட்ற மாதிரி எங்கள் மகளிருக்கு வாங்க வாங்க லோன் ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தொடர் நிகழ்ச்சியை ஒரு தொடராக ஒரு சூப்பர்வைசர் போன்று ஒரு களப்பணியாளராக எங்களுடைய பகுதியில் ஒரு பனிரெண்டு களப்பணியாளர்கள், இரண்டு தட்டச்சர்கள், ஒரு சூப்பர்வைசர் என்று ஒரு தனியார் நிறுவனம் போல நடத்தி கொண்டிருக்கோம் அந்த தொண்டு நிறுவனத்தை. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் நிகழ்ச்சியாக எட்டாயிரம் பேருக்கு விருகம்பாக்கம் மார்க்கெட் பகுதியில் நம்மளுடைய முதல்வர், இப்போது முதல்வர், அப்போது வந்து எட்டாயிரம் பேருக்கு நலத்திட்டங்களை வழங்கி மிக சிறப்பாக சிறையாற்றி ஆற்றினார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்பேடு, இப்படி பல்வேறு தலைவர்கள், குறிப்பாக இன்றைக்கி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள், நம்மளுடைய அண்ணன் ராஜா அவர்கள், மரியாதைக்குரிய வேலு அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணனுடைய மா சுப்பிரமணியன் போன்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் ஆர் எஸ் பாரதி, பூச்சி முருகன், சூர்யா வெற்றிகுண்டன் போன்ற கழக நிர்வாகிகளை வச்சு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றும் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பாக துவங்கி உள்ளோம். ஆகையால் எங்களுக்கு இந்த மக்களும் தொடர்ந்து வரவேற்பு அளித்து உள்ளார்கள். வரவேற்பு அளித்துள்ள அத்தனை பேருக்கும் தொடர்ந்து நன்றியாக நன்றி கடனை செலுத்துகிறோம். வணக்கம். இது வரைக்கும் பயனடைஞ்சுன்னு பார்த்தா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் பயனடைச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூன்று முறை எட்டாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், தொடர்ந்து ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் திருமண உதவிகள் அவங்களுக்கு என்ன கேட்குறோம் அதே மாதிரி வாழ்வாதாரமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின், தையல் மிஷினா நாலாயிரம் மூவாயிரம் கிடையாது, இருபத்தையாயிரம் உள்ள பொருள் தையல் மிஷினு, உஷா கம்பெனி, சவ்வாக்கியா, இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கம்பெனிலேருந்து அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்குறோம். மற்ற மாதிரி இந்த லோக்கலில் இருக்கிற கம்பெனிலேருந்து ஐஎஸ்ஏ முத்திரை குத்துன கம்பெனிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மக்களுக்கு வேண்டி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
அடுத்து தான் அடுத்து தொடர்ந்து இந்த தொகுதியில் உள்ள அத்தனை பேருக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை கொடுப்பதற்காக தொடர் நிகழ்ச்சியாக இப்போ அடுத்து பதிமூணாம் தேதி ஜூலை பதிமூணு அன்று ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு ஒரு ஆயிரம் பேர். அதற்கடுத்து இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு தலைவருடைய பிறந்தநாள், கலைஞருடைய பிறந்தநாள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்போ மூணு நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி. அதுக்கடுத்து முக்கிய தலைவர்களை அழைத்து கொண்டாந்து அந்த நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம்.
இல்ல, பொதுமக்கள் சார்பா நீங்க பண்றீங்க, இது எல்லாமே நீங்க பண்றீங்க. ஆனா மகளிருக்கு மட்டுமே இது
மகளிருக்கு இல்லை, இது எல்லாருக்கும் வீடு வீடா, டோர் பை டோர்.
இல்ல. இப்ப நீங்க பண்ணிருக்கிறது மகளிர்.
இப்போ கொடுத்துருக்கிறது மகளிர் களப்பணியாளர் ஆற்றுகிற ம மகளிர் தான் இப்போ கொடுத்துருக்கோம். இதற்கு அடுத்து அனைத்து வா அனைத்து குடும்பமுமே கட்சி சார்பெல்லாம் கிடையாது. இந்த அறக்கட்டளையின் நோக்கம் கட்சி சார்பெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் எ எங்கள்கிட்ட யார் வேணான்னு சொல்கிறாங்களோ அவங்கள தவிர மற்ற எல்லாரும் கொடுக்குறோம், கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
கல்வி உதவித்தொகை எவ்வளவு பேர் பயன்?
இது வரைக்கும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு குறைஞ்சி வச்சு ஐம்பது லட்சம் கொடுக்குறோம். எல்லாம் டிடியாக கொடுக்குறோம். வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் ஒருத்தர் மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த வாரில் இறந்துட்டார், எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரரு. அவருக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம். போய் ஒருத்தர் டிராக்டர் இழந்து தீ பிடிச்சிருச்சு, அதை தேடி போய் அந்த ஊரில் போய் சேலம், அவங்க சேலத்து பக்கத்தில் அந்த ஊரில் போய் நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்து அவருக்கு ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்தோம். அதாவது எங்கே எங்களுக்கு பாதிப்புன்னு தெரியுதோ அங்கே எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக எங்களால் முடிந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கு. அதுதான் திருப்தி. அந்த திருப்தி தான் எங்களுக்கு வேணும். அந்த அடிப்படையில் இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கு. பணம் மட்டும் பணம் மட்டும் ஒரு காரணம் இல்லை. தேர்தலில் வெற்றி தோல்வி சகசம். அரசியல் இயக்கத்தில் இருக்கிறனால வெற்றி கிடைக்கும் தோல்வி கிடைக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மக்கள் பணியில் மக்களோட மக்களாக இப்போ நான் கல்யாணத்துக்கு போனால் நீங்கள் ஒரு நாள் என் கூட வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கல்யாணத்துக்கு வந்தாலும் அந்த வீட்டில் நான் தான் சீஃப் கெஸ்ட்டாகவே இருப்பேன். யார் கல்யாணங்கிற நான் போயிட்டேன்னா என்கிட்ட தாங்க மாலையை கொடுங்க, கையில் கொடுங்க, போடுங்கன்னு அண்ணன் வந்துருச்சு தம்பி வந்துருச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சி தான். அதுதான் நம்ம சேர்த்துருக்கிற சொத்து. அது நிரந்தரமாக இருக்கிறதுக்கான இவ்வளவு பல்வேறு உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறோம்.